சாலியமங்களம் அருகே சாலையோரம் ஆபத்தான நிலையில் உள்ள மின் டிரான்ஸ்பார்மர் மாற்றப்படுமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலம் மின் பகிர்மான வட்டத்துக்கு உட்பட்ட குமலக்குடி பகுதியில் தஞ்சை நாகை நெடுஞ்சாலை ஓரம் பூண்டி கல்லூரி பிரிவு சாலை அருகே சாய்ந்த நிலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக மின் டிரான்ஸ்பார்மர் ஒன்று நீண்ட நாட்களாக ஆபத்தான நிலையில் இருந்து வருகிறது. சாய்ந்த நிலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள மின் டிரான்ஸ்பார்மரை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி குமலக்குடி ஊராட்சி மன்றம் சார்பிலும் அப்பகுதி பொதுமக்கள் சார்பிலும் மின் வாரியத்திற்கு கோரிக்கை வைத்தும் இதுநாள் வரையில் மின் டிரான்ஸ்பார்மர் இடமாற்றம் செய்யப்படாமல் போக்குவரத்துக்கு இடையூறாகவே உள்ளது. இந்த சாலையில் தினசரி கல்லூரி பேருந்துகள், செண்பகபுரம், அருமலக்கோட்டை கிராம பகுதிக்கு செல்லும் மினி பேருந்துகள், ஏராளமான கனரக வாகனங்கள் தினசரி சென்று வரும் நிலையில் கனரக வாகனங்கள் சென்று வர அங்குள்ள மின் டிரான்ஸ்பார்மர் பெரும் இடையூறாகவும் மிகவும் ஆபத்தான நிலையிலும் உள்ள மின் டிரான்ஸ்பார்மரை மின் வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மின் டிரான்ஸ்பார்மரை வேறு ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.